அம்மா உணவகத்தில் கெட்டுப்போன உணவு, முதல்வர் ஸ்டாலின் நேரில் ஆய்வு. அதாவது Amma unavagam குறித்து திமுகவின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்த கருத்துக்கு சர்ச்சை கிளப்பியுள்ளது. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவால் தொடங்கப்பட்ட Amma unavagam தமிழ்நாடு முழுவதும் உள்ள அம்மா உணவகத்தால் லட்சக்கணக்கான மக்கள் தினசரி பயன்பெற்று வருகின்றனர். திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து Amma unavagam முறையாக பராமரிக்கப்படுவதில்லை என குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை திமுக தரப்பு மறுத்து வருகிறது. சமீபத்தில் கூட திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அம்மா உணவகத்திற்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார். இந்த நிலையில் Amma unavagam குறித்து திமுகவின் ஆர் எஸ் பாரதி தெரிவித்த கருத்து விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகிறது. அதாவது சென்னையில் நடைபெற்ற கட்சி கூட்டத்தில் பேசிய அவர், அம்மாவே ஜெயலலிதாவே போய் சேர்ந்துருச்சு, அப்புறம் என்ன Amma unavagam? ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தபோது ஒன்றரை கோடி இட்லிக்கு தோசை சாப்பிட்ட எடப்பாடி கும்பல் ஏதோ நூற்றி ஐம்பது பேர் சாப்பிட்டு கொண்டிருக்கிற அம்மா உணவகத்தை எல்லாம் திமுக மூடிவிட்டது என்பது போல் பேசிக் கொண்டிருக்கின்றனர். அதாவது வீணா போன உணவை ஜெயலலிதா அரசு அம்மா உணவகத்தில் பரிமாறியது. அம்மா உணவகத்தில் இரவில் பரிமாறப்படும் சப்பாத்தி குருமாவை இங்கு இருக்கும் பீகார் உத்தரப்பிரதேசக்காரர்கள்தான் மொத்தமாக சாப்பிடுகிறார்கள். நம்ம வரிப்பணத்தை செலவு செய்து அவர்களுக்கு சாப்பாடு போடுகிறார்கள் என்கின்றனர். மேலும் அறுநூத்தொன்பது சமூக உணவகங்களை தமிழ்நாடு முழுவதும் உள்ளாட்சி அமைப்புகளின் வாயிலாக பல ஆண்டுகளாக நடத்தி வருகிறது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நானூற்றி ஏழு உணவகங்களும், பதினாலு மாநகராட்சிகளில் நூற்றி ஐந்து உணவகங்களும், நகராட்சிகளில் நூற்றி முப்பத்தெட்டு உணவகங்களும், கிராம பஞ்சாயத்துகளில் நான்கு உணவகங்களும் செயல்படுகின்றன. இந்த உணவகங்களில் மிகவும் குறைந்த விலையில் ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லியும், பொங்கல் ஐந்து ரூபாய்க்கும், பல்வகை சாதனங்கள் ஐந்து ரூபாய்க்கும், தயிர் சாதம் மூன்று ரூபாய்க்கும், பகலிலும் இரண்டு சப்பாத்திகள் பருப்புடன் மூன்று ரூபாய்க்கும் மாலையிலும் வழங்கப்படுகின்றன. இந்த திட்டத்தை செயல்படுத்த ஆண்டுதோறும் மாநில அரசு மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் இதற்காக ரூபாய் முன்னூறு கோடி செலவு செய்கின்றன. இந்த நிலையில் இந்த கெட்டுப்போன Amma unavagam உள்பட அம்மா உணவகங்களிலும் இது போன்ற தரமற்ற உணவுகள் இருப்பதை ஆராய்ந்து சோதனையில் தற்போது முதல்வர் ஸ்டாலினே நேரடியாக செல்ல இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.